Friends, T M C goat farms. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை சிக்கர் ஆடு கால்பி ஆடு ரெண்டுமே வந்திருக்கு. இப்போ தான் வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க நம்ம ஆளுங்க. ஃபுல்லாக ஃபீடு இதெல்லாம் வந்து போட்டு லாக் பண்ணிவிட்டு வெயிட் போட போட தான் இனிமேல் வந்து ஃபீடு விடுவாங்க. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். பாடி கோட்ஸ் லாஸ்ட் பட்டியில் அடைச்சிருக்கிறோம். அடுத்து கடை சரக்குன்னு சொல்கிற பல்லு போடாத ஆடுங்க. அப்புறம் கடைசியில் வந்து இந்த பல்லு போட்ட ஆடு சேலி அந்த மாதிரி ஆடுங்களை அடைச்சாச்சு. ஃபுல்லாக இதுக்கு ஃபுல்லாக டோக்கன் அடித்து முடிச்சாச்சு. இனி இது வெயிட் போடவே தான். உள்ளே வந்து கால்பி ஸ்டாக்கு, கால்பி ஆடு ஃபுல்லாகவே இந்த வாட்டி இன்னும் நல்ல குவாலிட்டி டாப்பாக வந்திருக்கு. சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. உள்ளே இப்போ பட்டியாக வந்த ஆடு பட்டியாக பிரிக்கிறாங்க. இனிமேல் இதுக்கு ஃபுல்லாக டோக்கன்ஸ் அடித்து முடிச்சு இதுக்கு வெயிட் போட ஆரம்பிப்போம்.
இது எல்லாமே வந்து பாடி கோட்ஸு. பாடி கோட்ஸ் எல்லாம் சிக்கர்லேருந்து தனியாக பிரித்தாச்சு. இது எல்லாமே முப்பத்தஞ்சு கிலோ அந்த சைஸு, அதுக்கு மேலே இருக்க பட்டி. இந்த இந்த பெரிய பெரிய ஆடு நம்ம பார்க்குறது எல்லாமே இது எல்லாமே நம்மளோட கன்னியாகுமரி சப்ளையருக்காக வந்து நம்ம தனியாக பிரிச்சிருக்கோம். இப்போ இந்த இந்த பெரிய ஆடுலாம் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது கிலோ. ஒரு ஆடு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஆறு கிலோ இருந்தது. இந்த அந்த கேட்டுக்கிட்டே நிற்கிற ஆடு வந்து ஐம்பத்தாறு கிலோ. நல்ல கெட்டியான ஆடுங்க. இது எல்லாமே எதுவுமே குவாலிட்டியில் கம்மி கிடையாது. இந்த ஆடு தான் சொன்னேன் ஐம்பத்தி ஆறு கிலோ அப்படின்ட்டு. நல்ல இருக்கிறதுல டாப் குவாலிட்டி கோட்ஸு.
இது இன்னைக்கு காலையில் வந்தது நமக்கு செவ்வாய்க்கிழமை லோடு கால்பி ஸ்டாக்கு. ஆடுங்கெல்லாம் அப்படியே ஒன்று சொன்னாப்புல ஒரே மாதிரி குவாலிட்டி, ஒரே மாதிரி சைஸில் வந்திருக்கு.